இங்கே விருது பெற வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது பெயர் சண்முகவேல். Penavodu Pesukiren என்ற யூடியூப் சேனலை வைத்து தொடங்கி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான கவிதை பதிவுகளை பதிவிட்டு இந்த விருதுக்கு உங்களையும் போன்று நானும் தேர்வாகியுள்ளேன். மேடையில் பேச வாய்ப்பு கிடைக்குமா என்று காத்திருப்பவனில் நானும் ஒருவன். வாய்ப்பு கிடைக்கும் என்று இப்படி தெரிந்திருந்தால் நிறைய எழுதிட்டு வந்திருப்பேன். சரி, பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், ஏதாவது கிறுக்குவோமே என்று கிறுக்கப்பட்ட வரிகள் தான் இந்த கவிதை. தலை குனிந்து குனிந்து கைபேசி பார்த்து பார்த்து தலைவலியோடு இருக்கும் என் அன்பு உறவுகளே, கொஞ்சம் ஒரு இரண்டு நிமிடம் பார்க்கலாமே. அதிகமான வரிகள் இல்லை, சில வரிகள் தான். இவ்வளவுதான் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை இவ்வளவுதான். மூங்கில் காயப்படாமல் புல்லாங்குழல் இசைப்பதில்லை. மூங்கில் காயப்படாமல் புல்லாங்குழல் இசைப்பதில்லை. அரிசி அடுப்பில் சூடுபடாமல் சோறு கிடைப்பதில்லை. ஒரு பெண் வலி பெறாமல் தாயாவதும் இல்லை. ஒரு பெண் பிரசவ வலி பெறாமல் அவள் தாயாவதும் இல்லை. ஒரு குழந்தை கீழே விழாமல் எழுந்து நடந்து பழகுவதும் இல்லை. செடியுடனான உறவை துண்டிக்காமல் பூக்கள் மாலையாவதும் இல்லை. எந்த கண்ணாடியும் உடைந்து போகும் வரையும் சுவரை விட்டு இறங்கவும் இல்லை. யாருக்காகவும் கடிகாரம் நின்று திரும்பி பார்ப்பதும் இல்லை. தரையில் பணத்தை கண்டால், இதை கொஞ்சம் கவனிங்க, தரையில் பணத்தை கண்டால் தலை குனியாதோர் யாரும் இல்லை. பக்கத்தில் பெண் இருந்தால் பார்த்து ரசிக்காத ஆண்களும் இல்லை. அதை தன் அழகிய ஓரக்கண் வழியே ரசிக்காத பெண்களும் இல்லை. இருக்கும் வரை ரசித்து ரசித்து வாழ்வோம். கஷ்டப்பட்டாவது இஷ்டப்பட்டதை ரசித்து ரசித்து வாழ்வோம். இப்படி ஒரு மேடை எல்லோருக்கும் கிடைப்பதும் இல்லை. இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இவ்வளவுதான். வாய்ப்பு கொடுத்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி.